RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல பல சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். துஷார் கேப்டனா இருக்காரு. ஆதிரையை பொறுத்தளவுல தேவையில்லாம பெரிய பிரச்சனையெல்லாம் கிரியேட் பண்றாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா நந்தினி Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்கள் எல்லாரையுமே கதிகலங்க வச்சுட்டு Bigg Boss வீட்டுல இருந்து வெளிநடப்பு பண்ணிருக்காங்க. அப்படி இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத டீட்டெயிலா பாத்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லயே வாட்டர் டேங்க்ல தண்ணி பிடிக்கிறத தான் காட்டுறாங்க. அதாவது தண்ணி வந்து சபரி மேல விழுதுங்க. தண்ணி விழும்போது எழும்புறதுக்காக பைப்புக்கு அடியில தான் சபரி படுத்திருக்காரு. சபரி மேல தண்ணி விழுது. அவரை பொறுத்தளவுல கமருதீனை கூப்பிட்டுட்டு வாட்டர் டேங்க தள்ளிட்டு போறாரு. கமருதீன்லாம் ஒரு ஆளாங்க, ஒன்னுக்கும் ஆக மாட்டான். மூளையை கழட்டி வச்சுட்டு தான் Bigg Boss வீட்டுக்குள்ளே வந்திருக்கான். அவனும் எதுவும் பண்ண மாட்டான். இன்னொருத்தன் பண்ணா ஹெல்ப்புக்கு வர்றதுக்கு அரை மணி நேரம் ஆகுது. ஆமாங்க, உண்மையாவே சபரி மட்டும் கமருதீனுக்கு உதவியாளரா இல்ல அப்படின்னா இந்த வாரம் Bigg Boss வீட்டுல யாருக்குமே தண்ணி கிடைச்சிருக்காது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவு கமருதீனை பொறுத்தளவுல வேலைக்கே ஆக மாட்டாங்க, சிம்பிளி வேஸ்ட். அதுக்கப்புறமா கனி வந்து சபரி கிட்ட பேசியிருக்காங்க. யாரை பத்தி? நேத்து ராத்திரி நடந்த பிரச்சனையை பத்தி, அதாவது நந்தினியை பத்தி பேசியிருக்காங்க. நந்தினியை நீங்க எல்லாருமே உட்கார்ந்து கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்ததை அவ கேட்டுட்டா, அதனாலதான் அவ அப்படி ரியாக்ட் பண்ணா அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல கனி பேசும்போது, கனி நீங்க எப்பவுமே டபுள் ஸ்டாண்ட் எடுக்கிற மாதிரியே தெரியுதே, இந்த சீசன்ல உங்களோட இம்பார்ட்டன்ட் ரொம்பவே அதிகமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆமாங்க, கனியை பொறுத்தளவுல கனியினால பல பிரச்சனைகள் வர்றதுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா என்ன, பலருமே கனி ரொம்பவே நல்லவங்க, கனிவானவங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. உண்மையான கேரக்டர் எல்லாமே கொஞ்ச நாள்ல வெளியே வந்துரும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமாவும் கனியை பொறுத்தளவுல சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிற எல்லாருக்கிட்டையுமே பேசிட்டு இருக்காங்க. எப்ப சுபிக்ஷா வந்து உள்ள படுத்திருக்கா, அவளும் எழும்பி வந்தாதான் நான் ஸ்டவ் பத்த வைக்க முடியும், கொஞ்சம் எழுப்பி விடுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே வினோத்குமாரும் அரோராவும் சுபிக்ஷா கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. சுபிக்ஷாவை பொறுத்தளவுல கண்டுக்கவே இல்லை. அடுத்ததா கனியை டைரக்டா வந்து பேசுறாங்க. ஏமா கொஞ்சம் எழும்புமா, அப்பதான் என்னோட வேலையை ஸ்டார்ட் பண்ண முடியும், நானும் எப்பவுமே கிச்சன்லயே நின்ன மாதிரி இருக்கு, வேற எதுவுமே பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி சுபிக்ஷாட்ட பேசுறாங்க. அந்த இடத்துல சுபிக்ஷா வந்து லக்ஸரியா இருக்கலாம்னு இங்க வந்தேன், இங்க நிம்மதியே போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லி எழும்பி வர்றாங்க. அதுக்கப்புறமா பாட்டை போட்டு இன்னைக்கான எபிசோட ஸ்டார்ட் பண்றாங்க. ஆனா இந்த பாட்டு போட்டு ஆடும்போது ரம்யா ஜோ ஆடினதை பாத்தீங்களாங்க? டான்சர் அப்படிங்கிற கே பேர்ல தான் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. அம்மாவுக்கு டான்ஸே ஆட தெரியல. அதாவது அவங்கள பொறுத்தளவுல கவர்ச்சி நடனம் மட்டும்தான் ஆடுவாங்க, வேற எதுவும் ஆட மாட்டாங்க. ஆமா தானங்க? அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல ரம்யா ஜோவை பொறுத்தளவுல எதுவுமே பண்ணல. அங்க எங்க தூண்டி விடுற வேலைகளையும் சண்டை போடுற வேலைகளை மட்டும்தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் அவங்க கிட்ட இருந்து நிறையவே கண்டென்ட் வரும். ஆனா என்ன, அடல்ட் கண்டென்டா தான் இருக்கும். ஒண்ணு கெட்ட வார்த்தையா இருக்கும், இல்லைன்னா புரணி பேசுறதா இருக்கட்டும், வேற எதையுமே எதிர்பார்க்க முடியாது. அதே நேரத்துல அரோராவை பொறுத்தளவுல எப்படி போட்டோவை போட்டு மாசம் ஏழு லட்ச ரூபாய் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்களோ, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் ட்ரெஸ்ஸை Bigg Boss வீட்டுக்குள்ளேயும் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
என்னதான் இருந்தாலும் அவங்களோட ரசிகர்களை சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் அரோராவோட ஒரே நோக்கமா இருக்குது. அடுத்ததை பார்த்தோம் அப்படின்னா பார்வதி திவாகர் இந்த ரெண்டு பேரும் கிச்சன் ஏரியால உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆமாங்க, இந்த வாட்டி டைனிங் ஏரியா கிச்சன் ஏரியா அப்படிங்கறதெல்லாம் பிரிச்சுலாம் கிடையாது, இல்ல ஒரே ஏரியால தான். அந்த இடத்துல பார்வதி வந்து கெமி மேல வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதாவது நேத்து நடந்த டாஸ்க்ல பார்வதி போட்ட பிளான உடைச்சு கெமி வந்து பார்வதியை வெளியே அனுப்பிட்டாங்க. இது பார்வதிக்கு செம காண்டு. நேத்தைக்கான எபிசோட் ரிவ்யூலயே சொல்லியிருந்தேன், கண்டிப்பா பார்வதியோட இந்த வன்மம் வந்து கெமி எப்போ வெளியே போறாங்க, இல்லனா பார்வதி முதல்ல போனாங்கன்னா அது வர தொடரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அந்த வகையில இன்னைக்கு பார்வதி முழுக்க முழுக்க வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருக்காங்க. அதாவது கெமி வந்து சாப்பாடு வேணுமா அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான் கேட்டாங்க. பண்றதெல்லாம் பண்ணிட்டு எப்படி வந்து கேக்குறா, எப்படி மனசு வருது, எப்படி போலியா நடிக்கிறா, முகமூடி அணிஞ்சுக்கிட்டு இருக்கிறா அப்படிங்கிற மாதிரி திட்டி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா பக்கத்துல தான் கெமியும் இருக்கிறாங்க, அவங்களுக்கும் கேட்டிருக்கும். வாய் கொடுத்து புண்ணாக்க வேண்டாம் அப்படிங்கறதுக்காக கெமி அமைதியா இருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த இடத்துல பார்வதி பண்ணது கொஞ்சம் ஓவரா தான் நமக்கு தெரிஞ்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, டாஸ்க்னு வந்துட்டா கண்டிப்பா அடி படாமலாம் இருக்காது. அப்படி படாம இருக்கணும்னா கெமி புடுங்குறாங்கல்ல, அப்ப விட்டுட்டு பேசாம அமைதியா இருக்க வேண்டியதானே. நீங்களும் டஃப் கொடுக்க தானே செஞ்சீங்க. ஆமா தானங்க? பார்வதி மட்டும் அமைதியாவா இருந்தாங்க? கெமி கிட்ட தன்னால முடிஞ்ச அளவுக்கு சண்டை போட தான் செஞ்சாங்க. பண்றதெல்லாம் பண்ணிட்டு கெமி பண்ணதுதான் தப்பு, கெமி வந்து ரொம்பவே வயலன்ஸா நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்றதை ஏத்துக்கவே முடியாது. விஜே பார்வதியை பொறுத்தளவுல விஜே பார்வதி எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறது Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே நமக்கு தெரியும். இந்த இடத்துல சிம்பத்தியை கிரியேட் பண்ணோம் அப்படிங்கறதுக்காக பார்வதி கொஞ்சம் சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா திவாகர் எஃப்ஜே இந்த ரெண்டு பேருமே சும்மா கத்தி சண்டை போடுற மாதிரி ஒரு சீனை காட்டினாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி பிரவீனுக்கும் துஷாருக்கும் இடையில ஒரு சண்டை நடந்திருக்கும், அதை வெட்டி தூக்கிட்டாங்க. அதாவது பிரவீன் ராஜா பொறுத்தளவுல விஜய் டிவியோட ப்ராடக்ட். ஆனா அவர் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்தே திவாகரை டார்கெட் பண்ணி நான் ஒரு வில்லன்டா, என்னை பொறுத்தளவுல நான் சண்டை இழுப்பேன், வேணும்னே சண்டையை இழுப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜை கிரியேட் பண்ணிட்டு இருக்காரு. ஸ்டார்டிங்லயே அவரோட பேரெல்லாம் கெடுக்க கூடாதுப்பா, ஒரு நூறு நாள் வரை கொண்டு வந்துடணும் அப்படிங்கறதுக்காக தான் அந்த சீனை கட் பண்ணானுங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆமாங்க, துஷாரை பொறுத்தளவுல வீட்டை கிளீன் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அதை கூட பார்க்காம பெருக்கின இடத்துலயே பிரவீன் ராஜ் வந்து மிதிச்சு நடந்து போறாரு. உடனே துஷார் வந்து அண்ணன் கொஞ்சம் பார்த்து நடங்க அண்ணன், கிளீன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்ல, இப்படி பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்கிறாரு. அதுக்கு பிரவீன் வந்து தாம் தூம்னு கத்துனாரு. இப்படி ஒரு சலசலப்பு நடக்கும் போது கனியா இருக்கட்டும் கெமியா இருக்கட்டும் எல்லாருமே பிரவீன் ராஜுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க. அதாவது துஷார் பேசுறது ரொம்பவே ரூடா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை வேற கட்டுறாங்க. அதை சொன்னது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா கெமி. கெமி நார்மலா பேசினாலே சண்டை போட்டு கத்துற மாதிரி தான் தெரியுது. ஆனா அவங்க வந்து துஷார் நீ கொஞ்சம் அமைதியா பேசு, நீ பேசுறது தான் பிரவீனை ட்ரிகர் பண்ணிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. பார்க்கும்போது நமக்கெல்லாம் காமெடியா தான் இருந்துச்சு. சரி நடத்துங்கடா, எப்படினாலும் விஜய் டிவி ப்ராடக்ட்டுக்கு Vijay TV சொம்பு தூக்க தானே செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆச்சு. அந்த மாதிரியே இன்னைக்கு ஒன் ஹவர் எபிசோட்ல பிரவீன் துஷார் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில நடந்த சலசலப்பை கட் பண்ணி தூக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா Bigg Boss ஓட ஒரு அறிவிப்பு வருது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பா இந்த Bigg Boss வீட்டுல இவர் இருக்கிறதுக்கு தகுதியற்ற நபர் அப்படிங்கிற மாதிரி யாராவது இரண்டு நபர்களை சொல்லுங்க, அதுல யாரை தேர்வு பண்றீங்களோ அவங்க முதல் முறையா Bigg Boss சீசன் நைன்ல ஜெயிலுக்கு போக போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதுல போட்டியாளர்கள் ஓட்டிங் அடிப்படையில தான் முடிவு செய்யப்படுது. அதன் அடிப்படையில வியானாவுக்கும் வினோத்குமாருக்கும் அஞ்சு பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. அதாவது இவங்க எதுவுமே பண்ணலப்பா, இவங்கெல்லாம் எதுக்கு Bigg Boss வீட்டுல இருக்கணும், இவங்கெல்லாம் எதுக்கு Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்காங்கன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால வியானா, வினோத்குமார் இவங்க ரெண்டு பேருமே ஜெயிலுக்கு போறதுக்காக தேர்வு செய்யப்படுறாங்க. ஆனா என்ன பொறுத்தளவுல வாட்டர் இன்சார்ஜா இருக்கிற கமருதீன் என்ன பண்றாரு? எதுவுமே பண்ணல. இப்ப பார்த்தோம் அப்படின்னா அரோராவும் கமருதீனும் எப்பவுமே ஒன்னாதான் சுத்திக்கிட்டு இருக்காங்க. புதுசா காதல் கண்டென்ட் எதுவும் பண்ண போறானுங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அதாவது கமருதீனை பொறுத்தளவுல சீரியல் நடிகர், அரோராவை பொறுத்தளவுல சொல்லவே வேண்டாம், அக்காவை பொறுத்தளவுல கிளாமர்ல இலசுகளை கிறங்கடிச்சு அவங்களோட பணத்தை கறக்கிற ஒரு நபர். வெறும் போட்டோவை மட்டும் போட்டு மாசம் ஏழு லட்ச ரூபா வருமானம் யாரால எடுக்க முடியும்? யாராலையும் எடுக்க முடியாது. இந்த மூணு மாசம் அவங்க வீடியோ போடாமையும் அவங்களுக்கு அதை விட அதிகமான அமௌண்ட் தான் கிடைச்சிட்டு இருக்கு. எதுக்காகனா Bigg Boss வீட்டுக்குள்ளேயும் அவங்க கிளாமரை தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எதை காட்டுவாங்களோ அதை கரெக்டா காட்டிக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா என்ன பொறுத்தளவுல கமருதீன், ஆதிரை இல்லைன்னா அரோரா இந்த மூணு பேர்ல ஏதாவது ஒரு ரெண்டு நபரை ஜெயிலுக்கு அனுப்பியிருக்கலாம். இருந்தாலும் ஓட்டிங் அடிப்படையில தான் எல்லா சீசன்லயும் ஜெயிலுக்கு அனுப்புவாங்க. இந்த சீசன்லயும் அதுதான் நடக்குது. இந்த டாஸ்க்ல கூட ஆதிரையும் ரெண்டு பேரை நாமினேட் பண்ணதான் செய்யறாங்க. அவங்கள பொறுத்தளவுல அப்சரா, வியானா இவங்க ரெண்டு பேரையும் நாமினேட் பண்றாங்க. அதே நேரத்துல அவங்கள, அதாவது ஆதிரைய வினோத்குமார் நாமினேட் பண்றாரு. அதுக்கு அவருக்கு ஒரு காரணம் சொல்றாரு. எப்பவுமே எஃப்ஜே பின்னாடி தாமா சுத்திக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு காரணத்தை சொல்றாரு. இதை ஆதிரையால ஜீரணிச்சிக்கவே முடியல. அதை வச்சும் ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க. எம்மா நீ சும்மாவே இருக்க மாட்டியா, சண்டை போடுறதுக்காக மட்டும்தான் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்க போலயே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. வினோத்குமாரை பொறுத்த அளவுல ஒண்ணுதான் சொல்றாரு, ஏம்மா என்னையும் அஞ்சு பேர் நாமினேட் பண்ணிருக்கான், எவங்கிட்டயா போய் நான் காரணம் கேட்டுக்கிட்டு இருக்கேனா, இது எனக்கு Bigg Boss கொடுத்த டாஸ்க், அதை தான் நான் பண்ணேன், இதுக்கெல்லாம் நான் உங்ககிட்ட விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் எல்லாம் கிடையாது, நீயும் ரெண்டு பேரும் நாமினேட் தானே பண்ண, அப்சராவுக்கு என்ன சொன்ன, Bigg Boss வீட்டுக்குள்ள அவங்க எதுவுமே பண்ணல, மேக்கப் மட்டும் தான் போட்டுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னல, அது உன் விருப்பம், என் மனசுல பட்டதுதான் நான் சொன்னேன், இதை உங்ககிட்ட தெளிவு பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவரு கிளம்பிடுறாரு. ஆதிரையை பொறுத்தளவுல என்னடா வாங்கடா சண்டைக்கு வாங்கடா அப்படிங்கிற மாதிரியே சுத்திக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததா கனியான கனியோட எச்ச வேலை அப்படின்னு சொல்லலாம். அதாவது Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே எல்லா சீசன்லயுமே சமைச்சு போடுறவங்கள அம்மா இடத்துல வச்சு பார்ப்பாங்க. அந்த வகையில இந்த சீசனை பொறுத்தளவுல கனிவான கனியை எல்லாருமே அம்மாவை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா கனி வந்து நானும் கண்டென்ட் பண்ணும்லப்பா, நானும் சமைச்சு மட்டும் போட்டுக்கிட்டு இருக்க முடியுமா, நானும் கண்டென்ட் பண்றேன் பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டென்ட் பண்றாங்க. வேற ஒன்றும் கிடையாதுங்க, பொருட்கள் கம்மியா இருக்குது, அதனால Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்க மத்தியான சாப்பாடை ஸ்கிப் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அந்த முடிவு எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இருக்கிறத வச்சு திங்காம இருக்கிறதுக்கு ஒரு சப்பாத்தியாவது போட்டு சாப்பிட்டுருக்கலாம். இதுவும் கனியோட முடிவு தான், சாப்பிட வேண்டாம் அப்படிங்கிற முடிவு. இருந்தாலும் சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்களை பொறுத்தளவுல லக்ஸரியா வாழணும் அப்படிங்கிறது தான் Bigg Boss கொடுத்திருக்கிற அறிவுரை. அதன் அடிப்படையில அவங்களுக்கு மத்தியானம் சிக்கன் வருது. உடனே Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து எங்களுக்கு சிக்கனும் சப்பாத்தியும் போட்டு தாங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. இது கனியால ஏத்துக்கவே முடியல. நம்ம எல்லாரும் சாப்பிடாம கிடக்குறோம், அவங்க மட்டும் சிக்கனும் சப்பாத்தியும் எப்படி சாப்பிடலாம், நம்ம விடக்கூடாது, சாப்பாடுல உப்பு அள்ளி கொட்டிடுவோம், அதுதான் நியாயமாப்படுது, நம்ம திங்காம கிடக்கும் போது அவங்க எப்படி திங்கலாம் அப்படிங்கிற மாதிரி கனி ஒரு கேவலமான வேலையை பாக்குறாங்க. இது கேவலமான வேலை தாங்க. உங்களுக்கு டாஸ்க் பண்ணணும் இல்லைன்னா கண்டென்ட் கொடுக்கணும் அப்படின்னா யாருக்கிட்டயா போய் சண்டை போடுங்க, பிரச்சனை பண்ணுங்க, அதெல்லாம் தப்பு கிடையாது. Bigg Boss வீட்டுக்குள்ள சும்மாவே சோறு ஒழுங்கா கிடைக்காது, கிடைக்கிற சோத்துலயும் உப்பள்ளி கொட்டி திங்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்றது ஒரு கேவலமான புத்தி தான். அந்த வேலையை கனி இந்த வாட்டி Bigg Boss வீட்டுக்குள்ள பண்றாங்க. இதுக்கு அந்த டீம்ல இருக்கிற விக்ரமா இருக்கட்டும், பிரவீன் ராஜா இருக்கட்டும், ஆதிரையா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே சப்போர்ட்டா நிக்கிறாங்க. சரிதான்க்கா, நீங்க சொல்றது சரிதான், நம்ம சாப்பிடாம இருக்கும்போது அவங்க மட்டும் எப்படி நிம்மதியா சாப்பிடலாம், விடக்கூடாது அப்படிங்கிற முடிவு எடுத்து சமைக்கிறாங்க. இதை டேஸ்ட் பண்ணி பாக்குற சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க என்னம்மா இப்படி உப்பள்ளி போட்டிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அந்த இடத்துல பெரிய ஒரு டிராமாவே நடத்துறாங்க. அதாவது பிரவீன் ராஜ் தான் சமைச்சுக்கிட்டு இருக்காரு, அதுக்கப்புறமா கொஞ்சம் கேப் விட்டுட்டு போறாரு, கனி வந்து உப்பள்ளி போடுறாங்க. அதுக்கப்புறமா பிரவீன் ராஜ் வர்றாரு, அவரும் உப்பள்ளி போடுறாரு. அந்த இடத்துல கனி வந்து லே நான் உப்பு போட்டேன்டா எதுக்குடா போடுற அப்படிங்கிற மாதிரி ஒரு நடிப்பை போட்டாங்க பாருங்க. அக்கா நீ குக் வித் கோமாளில இல்லக்கா, சீரியல்ல வாக்கா, உனக்கு சிறந்த எதிர்காலம் இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு கனியோட நடிப்பு வேற லெவல்ல இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேர் மட்டும் வாங்க, இவங்க கூட ஆதிரையும் சேர்ந்துக்கிட்டாங்க. அதாவது பிரவீன் கிட்ட சண்டை போடுறாங்களாம், நீ தானே சமைச்ச, ஒரு வேலையை செஞ்சா முடிச்சுட்டு தானே போகணும், இப்படி போயிருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி பிரவீன் கேக்குறாங்க. பிரவீன் ஆதிரை ரெண்டு பேரும் சண்டை போடுற மாதிரி ஒரு நடிப்பை போடுறாங்க. எப்பா இதுக்கு தானப்பா சீரியல் நடிகர்கள் Bigg Boss வீட்டுக்குள்ள வர வேண்டாம்னு நாங்க சொல்லிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்கும்போது எனக்கு ஃபீல் ஆச்சு. நீங்க என்ன ஃபீல் பண்ணீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்னதான் இருந்தாலும் சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிற போட்டியாளர்களை பொறுத்தளவுல இதெல்லாம் பெருசுப்படுத்தாம நார்மலைஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. இதுல பிரவீன் ராஜா பொறுத்தளவுல கமருதீன் பேசிட்டு இருக்காரு. அதாவது நீங்க கேட்கலாம், அதாவது சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க கேட்கலாம், ஆதிரை எப்படி என்கிட்ட கேட்கலாம், ஆதிரைக்கு கேட்கறதுக்கு எந்த ரைட்ஸுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிட்டு தான் ஆதிரை கிட்ட சண்டை போடுறாரு. கமருதீன் சும்மா இருப்பானாங்க. கமருதீனை பொறுத்தளவுல ஆதிரை நீங்க இவ்வளவு பெருசா ரியாக்ட் பண்ணக்கூடாது, நீங்க பண்றதெல்லாம் ரொம்பவே தப்பா இருக்குது அப்படிங்கிற மாதிரி கமருதீன் Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்க விரிச்ச வலையில விழுந்துக்கிறாரு. மறுபடி கமருதீனுக்கும் ஆதிரைக்கு இடையில சண்டை வருது. அந்த இடத்துல கமருதீன் வந்து நீங்க உங்க வேலையை மட்டும் பாருங்க ஆதிரை அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆதிரையை பொறுத்தளவுல எனக்கு இது வேலை தான், என்ன பொறுத்தளவுல இந்த Bigg Boss வீட்டுல என்ன நடந்தான்னு நான் கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. பக்கத்துல இருக்கிற கனி வந்து நீயுமே சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கெல்லாம் போகலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. உடனே ஆதிரை வந்து நான்லாம் அந்த வீட்டுக்கெல்லாம் போக மாட்டேப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே கமருதீன் வந்து ஆதிரையெல்லாம் இங்க வரவே வேண்டாம், அவெல்லாம் வேலையே செய்ய மாட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இல்ல இத சொல்றதுக்கு உனக்கு என்னடா தகுதி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கும் போது ஆதிரையே அதை கேட்டு விட்டுறாங்க. இல்ல வேலை செய்யாம இருக்கிறத பத்தி நீ அப்பா பேசுற, நீ தான் உன் வேலையை ஒழுங்கா செய்ய மாட்டுக்க அப்படிங்கிற மாதிரி கமருதீனை பார்த்து டைரக்டாவே சொல்றாங்க. இருந்தாலும் கமருதீன் வந்து அவர் பண்ண தப்ப அவர் ரியலைஸ் பண்ணவே மாட்டுக்காரு. நான் எந்த தப்பும் பண்ணல அப்படிங்கிறது தான் அவரோட வாதமா இருக்குது. இப்படி இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த வாரத்துக்கான கேப்டனை தேர்வு பண்ற டாஸ்க் ஒண்ணு கொடுக்கறாங்க. அதாவது டாஸ்க ஒழுங்கா கொடுங்கடா அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லா சீசன்லயும் கடந்து கதறி கொட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா அவனுங்க அந்த டாஸ்கை மட்டும் உருப்படியா கொடுக்க மாட்டேங்கானுங்க. அதாவது இன்னைக்கான டாஸ்கை பொறுத்தளவுல மூணு பொருள் வைக்கப்பட்டிருக்குது. அதுல ஒரு பொருள்ல இனி நான் பேசவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு இருக்குது. ரெண்டாவது வந்து யூனிஃபார்ம் மட்டும்தான் போட்டுக்கிட்டு நிப்பேன் அப்படிங்கிறது இருக்குது. மூணாவதா முகமூடி இருக்குது. இதுல கலந்துக்கிற துஷார், பிரவீன், ஆதிரை இவங்க மூணு பேரும் எதை செலக்ட் பண்ண போறாங்க அப்படிங்கறத அடிப்படையா வச்சுதான் இந்த வார கேப்டனை தேர்வு செய்ய முடியும் அப்படிங்கிற Bigg Boss சொல்றாரு. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா முதல்ல வர்ற துஷாரை பொறுத்தளவுல நான் இனி எப்பவும் பேச போறது கிடையாது, என்னோட ஆக்ஷனை வச்சே இந்த Bigg Boss வீட்டை கண்ட்ரோல்ல வச்சுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு துணியை எடுத்து வாயை சேர்த்து மூஞ்சில கெட்டுறாரு. ரெண்டாவதா பிரவீன். பிரவீனை பொறுத்தளவுல நான் வந்து யூனிஃபார்மை தான் தேர்வு செய்ய போறேன், யூனிஃபார்மோட கலர் வந்து ஒயிட். இந்த Bigg Boss வீட்டை பொறுத்தளவுல பலவிதமான ஆட்கள் இருக்காங்க, ஆனா வெள்ளை பொதுவான நிறம், எல்லாருக்கும் பொதுவா நான் ஒரு கேப்டனா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து யூனிஃபார்மை தேர்வு செய்யறாரு. அடுத்ததா ஆதிரை. ஆதிரையை பொறுத்தளவுல மாஸ்க போட்டுக்கிட்டு ஏதோ ஒரு டைலாக் அடிக்கிறாங்க. இப்படி மூணு பேரும் மூணு பொருளை தேர்வு பண்ணிடுறாங்க. கடைசியா பார்த்தோம் அப்படின்னா சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க தான் இந்த மூணு பேர்ல யாரு கேப்டன் அப்படிங்கறத முடிவு செய்யற பவர் இருக்குது. அதன் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா அந்த வீட்டுல இருக்கிற வினோத்குமாரை தவிர மீதி எல்லாருமே நாங்க துஷாரை தான் தேர்வு செய்யறோம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடுறாங்க. அந்த வகையில இந்த வார கேப்டனா துஷார் தேர்வு செய்யப்படுறாரு. துஷாருக்குன்னு ஒரு லக்ஸரி வீடே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது தனி ரூம், தலை ரூம் அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இந்த துஷாரோட வெற்றியை ஆதிரையால ஏத்துக்கவே முடியல. அதாவது Bigg Boss டீம் வந்து டாஸ்க் வச்சதே தப்பா இருக்குது, இந்த டாஸ்கே அன்ஃபேர் டாஸ்க், வாயத்தான கெட்டணும், மூஞ்ச மறைக்கிற மாதிரி பெரிய துணி எதுக்காக கொடுத்தாங்க? அப்படி ஒரு துணியை அவனோட மூஞ்ச மறைச்சு அவன் கெட்டினதுனாலதான் சிம்பத்தில் அவனுக்கு ஓட்டு போட்டாங்க. அந்த வகையில எனக்கு நடந்தது அநீதி, Bigg Boss டீம் வந்து தவறான டாஸ்க கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க. அட முட்டாளு, என்னம்மா இத முதல்ல நீ தேர்வு பண்ணியிருந்தா நீ தான் கட்டியிருக்க போற, நீ எதுக்கு கடைசியா வந்து மாஸ்க தூக்கி நின்ன அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் ஆதிரையை பொறுத்தளவுல அவங்களோட நண்பி பூர்ணிமா எப்படி பேசினாங்களோ அதே மாதிரி இந்த சீசன்ல பேசிட்டு இருக்காங்க. பூர்ணிமாவும் இதே தான் சொல்லுவாங்க, Bigg Boss மேல எனக்கு நம்பிக்கை கிடையாது, இந்த டாஸ்க் இப்படி நடந்திருக்க கூடாது, அப்படிதான் நடந்திருக்கணும், இது அன்ஃபேர் அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருப்பாங்க. அதே வேலையை இந்த சீசன்ல ஆதிரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாக்குறதுக்கு இரிட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா வியானா, வினோத்குமார் இந்த ரெண்டு பேரையுமே ஜெயில அடைக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss வீட்டுக்குள்ள மிகப்பெரிய கலவரமே நடக்குது. யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நந்தினி. Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாரையுமே போட்டு வாட்டி வதச்சிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே மிரண்டு போய் நின்னாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, நந்தினியை பொறுத்தளவுல யாரும் அவங்கள குறை சொல்றத அவங்களால ஏத்துக்கவே முடியல. Bigg Boss வீட்டுல இருக்கிற ஏதோ சில நபர்கள், எபிசோட்ல அப்படிதான் சொல்லி ஆகணும், டீட்டெயிலா யாரு பேசுனாங்க அப்படிங்கறத காட்டல. யாரோ சில நபர்கள் வந்து நந்தினி காட்டுற அன்பு போலியானது, அவங்க உண்மையா இல்ல அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியிருக்காங்க. அதை வச்சுக்கிட்டு ஆடினாங்க பாருங்க, ஒரு ஆட்டம் வேற லெவல்ல இருந்துச்சு. கனியா இருக்கட்டும், கெமியா இருக்கட்டும், ரம்யாவா இருக்கட்டும், யாரையும் விட்டு வைக்கல.
என்னோட அன்பு உண்மையானது, அதெல்லாம் போலின்னு சொன்னீங்கன்னா நான் எல்லாரையுமே வச்சு செஞ்சிருவேன். உங்க கண்டென்ட்டுக்காக என்ன பயன்படுத்தாதீங்க. இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே போலியா தாண்டா இருக்கிறீங்க. உங்க மத்தியில என்னால இருக்கவே முடியாது, அவ்வளவு கேவலமானவங்க நீங்க, உங்களோட எண்ணங்களே தப்பா இருக்குது, நான் காட்டுற அன்பு உண்மையானது, எதுக்குடா இவ்வளவு போலியா இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா போட்டியாளரையும் கிளி கிளின்னு கிழிச்சிட்டு நான் Bigg Boss வீட்டுல இருந்து வெளியே போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறமா Bigg Boss வந்து கன்ஃபெஷன் ரூமுக்கு நந்தினியை கூப்பிடுறாரு. அந்த இடத்துலயும் நந்தினி வந்து நான் வெளியே போறேன் Bigg Boss, எனக்கு இந்த வீட்டுல போலியான நபர்கள் கூட இருக்க பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. Bigg Bossுமே ஏமா அந்த கதவை திறந்துட்டு நீ வெளியே போமா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பி விட்டுறாரு. ஏண்டா அப்படின்னா இந்த வாரத்துல Eviction கிடையாதா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாங்க, இதே மாதிரி தானங்க மாயா வெளியேற வேண்டிய அந்த வாரம் ஒரு வெளியேற்றம் நடந்ததுனால மாயா வெளியேற்றப்படல. அந்த வகையில இந்த சீசனும் ஏழாவது சீசன் மாதிரி தான் போய்கிட்டு இருக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த சீசனை பொறுத்தளவுல பாக்குற நம்ம கொஞ்சம் தலைவலி மாத்திரையில இருந்து எல்லாமே போட்டுட்டு தான் உட்காரணும். அந்த அளவு கையமுயா கையமுயான்னு கத்திக்கிட்டு தான் இருக்காங்க. யாருமே சூப்பர் அப்படின்னு சொல்ற அளவுக்கு போட்டியாளர்கள் கிடையாது. எல்லா கழிசடையும் ஒன்னா தூக்கி போட்டு நம்ம உயிரை வாங்கிட்டு இருக்கானுங்க அப்படின்னே சொல்லலாம். அதே நேரத்துல யாரு ரொம்ப ஒஸ்ட், இவனெல்லாம் எதுக்காகடா Bigg Boss வீட்டுக்குள்ள விட்டீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த திவாகர் ஓரளவு கேம் ஆடிக்கிட்டு இருக்காரு. என்ன பெண்கள் கையை தடவி தடவி பேசுறத பார்த்தா மட்டும் நமக்கு இரிட்டேட் ஆகுது அப்படின்னே சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம் இனி என்னெல்லாம் பிரச்சனைகள் வரப்போகுது அப்படிங்கிறதெல்லாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதே மாதிரியே நந்தினியோட வெளியேற்றமா இருக்கட்டும், ஆதிரையோட பெர்ஃபார்மன்ஸை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.